ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
விவசாயம் என்பது ஃபேஸ்புக் விவசாயம் இல்லை. நிஜமாக நான் ஒரு விவசாயி, எனக்கு லைக் போடுவீங்களா? எதுக்கு லைக் போடணும்? லைக்குக்காக விவசாயம் இல்லை, லைஃபுக்காக பண்ணுறோம்.
நான் என்ன பிச்சையா எடுக்கிறேன் அவன்கிட்ட?
எப்படி போகிறது, எங்கேருந்து தலைப்பு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் இப்போ பார்க்குற நேர்களுக்காக தான் எங்கள் வீட்டில் மாடு இருக்குதை சொன்னேன். ஏன்னா இவன் பேசுகிறான், இவன் விவசாயம் பண்ணுறானா? விவசாயம் வந்து ஒரு ஆற்று மாதிரி. அது ரொம்ப பெரிய மினக்கெடு வேணும்.
திட்டமிடுதல்
இந்த விதை முளைச்சி வர்றது, இயற்கை பருவநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
இல்லை, முதல்ல லவ் பண்ணணும் சார். அதை
நீங்கள் எங்கள் இளைஞர்களை ரொம்ப தப்பாக நினைக்கிறீங்க சார். ஒரே நாள் இந்த இளைய இந்த இணையத்தை வச்சே நாங்கள் ஒன்று திரட்டி போராட முடியும். jallikattu எல்லா வாட்ஸ்அப் குழுக்களில் வந்தது தானே.
தட்டினாயம் பாருங்க,
என்ன ஒரு கடைசி வரையும் நீ முழு தடை ரிலீஸ் பண்ணுற, இந்த வருஷம் மட்டும் விளையாட விடுறோம்னு ஒரு வந்துச்சு. நெவர் நிரந்தரமா அந்த மாடை வந்து அது ஒரு நாள் விழாது, அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் களத்தில் நிற்க போகுது.
நிரந்தரமா.
அதை வந்து துன்புறுத்துறோம்னு சொல்லி போனோம். ஆளை கடிக்கிறாங்க, சாராயத்தை ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லி போய் வழக்கு போட்டு வந்தோம். மாடுபிடி வீரனே குடிச்சிட்டு இறங்கக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, மாட்டுக்கு எப்படி சாராயத்தை ஊத்துவான்?
இவன் எப்படி இவன் எப்படி இது என்ன கதை இது? இந்த பீட்டாஸ் போனதோ போனான், ஒரு நல்லது பண்ணிட்டு போயிருக்கான். நம்மளை விழிப்புணர்வு அடைய வச்சான். இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஏண்டா ஆன்லைன் ரம்மிக்கு தடை இல்லை, அப்புறம் கோழி சண்டைக்கு தடை, என்ன கதையா இருக்கு?
அதானே, அதான் நான் கேட்கிறேன்.
பெரும்பாட்டன் வள்ளுவன் எழுதியிருக்கான், எய்த வேல் அம்பு இருக்க வால் குழைக்குமாம் நாய். எய்த வேல் அம்பே நான் தான் வளர்த்தேன், நான் எடுத்து அம்பு வா எய்த வேல் அம்பு இருக்க வால் குழைக்குமாம் நாய். வாலாட்டுமா? என்னடா என்னையவே குத்திட்டியடா, நான் என்னடா பண்ண உன்னைய? இயல்பு நான் சொல்கிறேன்னு விவசாயம். எங்கள் வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய், மாங்காய், நான் என் மாட்டுக்கு தீவனம் நானே போட்டுக்கிறேன், நானே ரெண்டு கோழியை வச்சுக்கிறேன்னா நான் யார்கிட்டையும் நடிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நான் பாட்டு பைக் எடுத்து நான் பாட்டு பைக்குக்கு பெட்ரோல் போட்டு அங்கே மளிகை ஜாமான் கடையில் இருக்க காசு கொடுத்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன்னா நான் யாருக்கு நடிக்கணும், யாருக்கு போய் சொல்லணும்? எனக்கு இது ரொம்ப எனக்கு எப்படி டெலிவரி பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு நிகழ்ச்சியாக இருக்குது, ப்ளஸ் கோபமாக இருக்குது என் மேலே எனக்கு.
king டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பாடுனாவே அந்த பொங்கல் விழா தான். அதுலேயும் குறிப்பா விவசாயிகளுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக தான். அதுலேயும் குறிப்பா வந்து மாடுகளுக்கு காலமெல்லாம் உழைக்குது அந்த மாடு நமக்காக.
உண்மை.
அதற்காகனு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக தான் பொங்கல் விழா கொண்டாடப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கான உரிமை jallikattu உரிமை. பல லட்சம் மக்கள் திரண்டு போராடி உரிமையை பெற்றிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை.
எதுக்கு சார் இவ்வளோ பிரச்சனை ஒரு jallikattu க்கு?
உலகமே மிரண்டு பார்த்துச்சுங்க. உலக நாடுகள் ஃபுல்லாக அந்த நியூஸ் போணுச்சு.
ஆமா,
இதுக்கான்ற போராடுறாங்க, இன விடுதலையா, வர்க்க விடுதலையா, இல்லை பொருளாதாரமா, இல்லை கூலி தொழில் பிரச்சனை என்ன? ஒன்றும் இல்லை, மாடு வேணுங்க, jallikattuங்கன்னா அப்புறம் தான் jallikattu.
jallikattuங்க
இந்த பீட்டாஸ் போனதோ போனால் ஒரு நல்லது பண்ணிட்டு போயிருக்கான். நம்மளை விழிப்புணர்வு அடைய வச்சான். இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
நம்ம மேரி தாம் நம்ம மேலே தலை மேலே ஏறி அடிச்சது நமக்கு தெரியல. ஆனால் நம்மளை எவ்வளோ அழகாக jallikattuங்கிற ஒரு மாடு, அதை நான் பெருமைப்படுத்துகிறேன். ஆனால் அதை சுற்றி உள்ள வர்த்தகம் என்னென்ன பண்ணான்னு பாருங்கள். முதல் விஷயம், நம்ம தமிழர்கள் ஆதி காலத்துலேருந்து நம்ம எல்லாமே ஒரு காலத்தில் வந்து நாடோடியாக வாழ்ந்தோம், அது தெரியும். அதை வந்து பண்டைய வரலாற்றுகளை படிச்சிங்கன்னா தெரியும்.
ஆமா
அப்புறமா ஒரு இடத்துல வசித்தோம். எப்போ வச்சோம்னா வேளாண் செஞ்சப்போ வசித்தோம். ஏன்னா பயிரை வச்சுட்டு நீ இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்க முடியாது. அடுத்தவன் வந்து அறுத்துதும்பா வேளாண் அங்கே போய் குடிசை கட்டி போட்டோம், அங்கே கொல்லை போட்டோம்.
ஆமா, அங்கேயே நம்ம கொல்லை பக்கம் போயிடுறோம்.
குடிசை கட்டி போடக்குள்ள என்ன ஆகிப்போச்சு, அப்போ நமக்கு வந்து சில பூச்சி இந்த மாதிரி இல்லை வயலில் வந்து மற்ற மாடுகள் அழிமானத்துக்கு ஒரு நாய் வளர்த்தோம். நாட்டு நாய். நாட்டு நாய் எல்லா மாட்டையும் விரட்டி விடும். நம்ம வயலில் விடாது.
ஆமா,
நைட்டில் பாம்பு வந்தால் சத்தம் போடும். நாட்டு நாயை காலி பண்ணோம்.
ஆள் வந்தாலும் விடாது.
நாட்டு நாயை காலி பண்ணோம். நாட்டு நாய் அபிவிருத்தி மையம் கிண்டியில் இருக்குது. அது வந்து சுகாதாரமாக இல்லைன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணாங்க பீட்டா. ஏன்னா நாங்கள் மனுஷன் வைத்தியம் பண்ணுற ஆஸ்பத்திரியாக அப்படி தான்டா இருக்குது லட்சணத்தில். அப்புறம் பாரு என்னென்ன பண்ணி வச்சிருக்கான் பாரு.
எவ்வளவு பெரிய
இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி உள்ள வர்த்தகத்தை பாருங்க. அடுத்து கோழி சண்டை ச தடை. ஏண்டா ஆன்லைன் ரம்மிக்கு தடை இல்லை, அப்புறம் என்ன கோழி சண்டைக்கு தடை?
அதானே, அதான் நான் கேட்கிறேன்.
என்ன கதையா இருக்கு?
ஆல் இந்தியா ரம்மிக்கு அத்தனை நடிகரை வச்சு விளம்பரப்படுத்தி பல மக்களை ஏமாத்துறீங்க.
விளம்பரம் பண்ணுறேன், நம்மளே வழக்கெல்லாம் போட்டோம், ரைட்டு.
ஆமா,
ஆன்லைன் ரம்மிக்கு தடை இல்லை, ஆனால் நான் விட்ற சேவல் சண்டையில் பெரிய கேம்பிளிங் ஆகி போகுதா? அப்படி ஆனால் தான் ஆகிட்டு போகுதுறேன். எங்கள் கிராமத்தில் ஜாலியாக நாங்கள் பொழுதுபோக்குக்கு எங்களோட காலம் பூரா இருந்த பொட்டை கோழிக்கு உறுதுணையாக இருந்த சேவலோட சண்டை செஞ்சு நாங்கள் அதில் கேம்பிளிங் பண்ணிட்டு தான் போகிறோம். என்ன தப்பு இப்போ? அது அதை தடை பண்ணான். சேவல் சண்டை நேரடியாக சேவல்கிட்ட வரல, சேவல் சண்டையை தடை பண்ணிட்டு உனக்கு பிராய்லர் கோழியை கொடுத்தான். ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அவன் என்னென்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
பாத்தீங்களா
பிராய்லர் கோழி எப்போ வந்தது? எனக்கு விவரம் தெரிஞ்சு நு என்னோட முப்பது வயது இருக்கக்குள்ள, முப்பது இல்லை, என்னோட ஒரு இருபத்தி எட்டு வயது இருக்குள்ள எங்கள் முத முதல்ல சாப்பிட்ருக்கேன். முப்பது ரூபாய் என்னமோ அப்போ ஒரு கிலோ. நல்லா ஞாபகம் இருக்குது.
கிலோ.
ஆ நல்லா ஆசையாக இருக்கும் சாப்பிட, பொசு பொசுன்னு.
அப்பதான் வெள்ளை கோழி என்னடா வெள்ளையா இருக்கு அப்படின்னு நினைப்போம்.
நம்மள்ட்ட நாட்டுக்கோழியே இல்லை.
ரொம்ப ரேரு. நாட்டுக்கோழியா? ஆ
நாட்டுக்கோழி இப்போ கடையில் போய் வாங்குற மாதிரி நாட்டுக்கோழி அது அது ரோட்டில் விட்டு பறக்குதுன்னு பறக்காது, ஆனால் கலராக இருக்குது நாட்டு.
கிடையாது சார்.
அது ஒயிட் லாக்கா ஒயிட் லாக்காங்கோழி நம்ம சின்ன வயசில் அதை கொடுத்துட்டு முட்டையை கொண்டாந்து கொடுத்தான்.
போந்தா கோழி, போந்தா கோழிமா.
கோழி முட்டை. கோழி முட்டைங்கிறது இவ்வளோ பெருசு இருக்கும் தம்பி. ஆனால் இவங்க கொடுக்குற முட்டை இவ்வளோ பெருசு. பள்ளிக்கூடத்தில் போடுற முட்டை வரைக்கும் ஒயிட் லாக்கா முட்டை தான்.
ஆமா,
அடுத்தது இது ரெண்டையும் பார்த்தேன், ரெண்டையும் அழிச்சாச்சு.
மூணாவது என்ன வச்சுருக்கான் அவன்? பசுமாடு வச்சுருக்கான். பசுமாடு என்ன செய்யுது? நல்லா மேய்ஞ்சிட்டு சாணம் போடுது. சாணம் போட்டால் வயலில் விவசாயம் பண்ணுறான். ரைட்டு. நேரடியாக விவசாயத்தை அழிக்க இது ஒரு வழி. ரைட்டு. இதுக்கு காளை மாடு வச்சுருக்கானா? காளை எதுக்கு பயன்படுத்துகிறான்? காலம் பூரா இப்போ ஒரு jallikattu மாடுன்னு சொன்னோமா, நம்ம வீட்டில் அஞ்சு பசுமாடு இருக்குது, இல்லை பத்து பசுமாடு இருக்குன்னா அந்த ஒரு காளை போதும்.
ஆமா, இனப்பெருக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
நான் சொல்கிற அர்த்தம் தெரியும், எயிட்டீன் ப்ளஸ் தான், இனப்பெருக்கம். ரைட், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ அந்த மாடு அவங்க ஓப்பன சொல்லுவாங்க காளைக்கு போடுறது.
காளைக்கு போறது ஊர்ல அது ஓப்பனா சொல்லலாம்.
அப்போ அந்த மாடு வந்து சோம்பேறியாகவே ஆகிடக்கூடாது. ஏன்னா ஜெனட்டிக் சோம்பேறி ஆகிடும்.
கண்டிப்பா. ஆமா,
அந்த மாடு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குது, பசுமாடு வந்தால் போகுது, கிட்டக்க போகுதுன்னா அதுக்கிட்ட வீரம் இருக்காது. அப்போ என்ன பண்ணால் அதை அதை பயிற்சி கொடு, நல்லா நீந்த பயிற்சி கொடு, மண்ணை முட்டை பயிற்சி கொடு, ஒரு வீரமான ஜெனட்டிக்காக மாற்று. சரி, எதுக்காக வேண்டி மாற்றணும்? இளைஞர்களை வீரப்படுத்தணும். jallikattu கலந்துக்கிறாங்கள மாவீரர், மாடு பிடிக்கும் மாவீரர்கள், ஒருத்தன் கூட குடிப்பழக்கம் இல்லாதவன். குடிப்பழக்கம் இருந்தாலே உன்னை டாக்டர் சர்டிஃபிகேட் பண்ண மாட்டான், உள்ளே விட மாட்டானுங்க, அலவுடு இல்லை.
குடிச்சா உள்ள அலோடு இல்லை.
அப்போ இளைஞர்கள் என்ன செய்யறான்? அந்த மாடு தயாராகுது, இங்கே இவன் அதை அடக்கிறதுக்கு தயாராகிறோம். ஒரு ஆண்டு ஃபுல்லாக உடற்பயிற்சி எடுத்து, தேக பயிற்சி எடுத்து, ஜ கல்லாக்கட்டை சுற்றி புல்லப்ஸ் எடுத்து பலமாகி அது மாட்டை கண்டது பயம் இல்லாமல் பிடிச்சிட முடியுமா? மாட்டை பயமாக இருக்குல்ல.
ஒரு விசிறு விசிறு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளவு இவன் தயாரானா சைமன் டென்னிஸில் மாடு தயாரானுச்சு. எவ்வளோ ஒரு அற்புதம் பாரு நம்மள்ட்ட இருந்த விஷயம். உடனே மாட்டை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு போய் கேஸை போட்டு மாட்டை பிடிச்சி போட்டு பண்ணிவிட்டான் jallikattu. அப்புறம் அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு தானே jallikattu கிடச்சிது.
ஆமா,
அது ஏகப்பட்ட தடைகளுக்கு பிறகு. இப்பயும் நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நம்ம செய்ய முடியும். இப்போ கூட தப்பிக்கிறான் எப்படியாவது க்ளோஸ் பண்ணணும். அப்போ நம்மளோட பாரம்பரியத்திலேருந்து எதை எடுத்துகிட்டு போகிறான்? இது எல்லாம் சுற்றி எதுக்கு வந்தான்னா உன்னுடைய விவசாய அழிப்பு, விவசாயம் அழிக்க தான்.
விவசாயத்தை அழிக்க தான்.
ஏன்னா இவ நான் நான் இப்போ இந்த இந்த ஆண்டு நான் விவசாயம் பண்ணியிருக்கேன் எங்கள் நிலத்துல. போன ஆண்டு எடுத்து வச்ச விதை நெல் இந்த ஆண்டு முளைக்கலை. அப்புறம் தான் தெரியுது எல்லாமே மான்சாண்டோ விதைகள் தான், எதுவுமே முளைக்காது.
ஓ,
இந்த ஆண்டு புதுசாக ஒன்று கொண்டாந்து கொடுக்குறான், இந்த விதையை போடுன்னு. இந்த ஆண்டு விதை நெல் எடுத்து வைக்கணும்னா முடியாதுன்றான். இது எவ்வளோ பெரிய கொடுமை இது! கொஞ்சம் திருப்பி பாருங்க.
ஆமா
போன ஆண்டு எடுத்து வச்ச விதை நெல் என் வயலில் முளைக்கலை, நாற்று நட்டு அப்புறமா எடுத்து போட்டு மறுபடியும் இந்த ஆண்டு புதுசாக விதை கொடுத்துருக்கான், இது அடுத்த ஆண்டு முளைக்காதுங்கிறான். கரு விதை நீக்கம் செய்யப்பட்டது, அதுக்கு ஜெனட்டிக் கிடையாது. ஒயிட் லாக்கான் கோழி இருக்குல்ல, அது ஜெனட்டிக் கிடையாது.
ஆமா
ஜெர்சி மாடு இருக்குல்ல, ஜெர்சி மாடு கொம்பு இல்லாத மாடு. மாடுனா கொம்பு இருக்கணும், யானைனா தந்தம் இருக்கணும், இதானே இயற்கை.
ஆமா,
ஜெர்சி மாட்டுக்கிட்ட கொம்பு இருக்கா? இருக்காது. சின்ன வீரம் கூட இருக்காது.
கண்டிப்பா இருக்காது.
அப்படியே நிற்க எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி நிற்கும். நீ வாடு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் பீச்சலாம். ஆனால் நாட்டு மாடு அந்த அளவுக்கு பால் இருக்காது. கால் லிட்டர் அரை லிட்டர் ஒரு லிட்டர் தான் இருக்கும். அதான் இயற்கை, அவ்வளோதான் கொடுக்க முடியும்.
அதான் எனர்ஜி, அதான் சத்து.
அதான் எனர்ஜி, அதான் சத்து. இப்போ நம்மள்ட்ட இப்போ இப்போ வந்து இதில் கிரானிக் டிசீஸ் மாரி சுகரு, இது எல்லாமே ஒரு முப்பது வருஷத்துக்குள்ளே தான் எல்லார்ட்டையும் பூந்துச்சு, விளையாண்டுட்டு பூந்து.
ஆமா சார்,
இது எல்லாமே முப்பது வருஷமாக நம்ம என்னென்ன மாறணும்.
நீங்க சொன்ன மாதிரி பாருங்க, அந்த முப்பது வருஷத்துல தான் அந்த பிராய்லர் கோழி வந்தது.
பிராய்லர் கோழி வந்துச்சு, பாக்கெட்டு பால் வந்துச்சு. மாடே இல்லை, எப்படி இவ்வளோ பாக்கெட்டு பால் வர முடியும்?
அதானே.
பாக்கெட்டு பால் வந்துச்சு, எல்லாம் எப்போ வந்துச்சு? தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே வந்த உணவு பழ சாராயம் அதிகமாக வந்துச்சு. எல்லாமே ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு விளையாட ஆரம்பிச்சது தான்.
உங்களோட ஒரு பக்கம் ஆண்மை இல்லாம போச்சு.
இங்கிட்ட புள்ள பிறக்கலை, இங்கிட்ட புள்ள பிறந்தா அதுக்கு ஆயிரத்தெட்டு குறைகள். இப்படியான வாழ்வியல் நம்ம மாற்றினான். இதுக்கு எல்லாமே ஆதி அந்தம் பாருங்க. நான் சொல்கிற சயின்ஸை பாருங்கள். ஒரு மாட்டுக்கு பின்னாடி உள்ள வரலாறை நான் சொல்கிறேன். அது சோம்பேறி ஆகிட்டுனா ஜெனட்டிக் சோம்பேறி ஆகிடும். அது விட்டு அதை வீரமாக்கி பயிற்சி கொடுத்து, நீத்தை கொடுத்து, அதை கொடுத்து, இதை கொடுத்து, அதுக்கு சாப்பாடு. மாடு என்னவோ அப்படி இருக்கும். மாடு மேய்க்க மாடு வைத்திருக்கும் விவசாயி என்னமோ நரம்பு போல தான் இருப்பார்.
ஆமா
அது சாப்பிட்ட சாப்பாட்டில் ஒரு வாய் ஒரு சாப்பிட்டா கூட தெம்பா இருக்கலாம். ஆனால் தன் உயிரினும் மேலே மாட்டை நினைப்பார் அவர். அது மாதிரி தான் கோழி. நாட்டுக்கோழி முட்டை வந்து எவ்வளோ அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக பொத்து குடிச்சிடலாம். பிராய்லர் கோழி முட்டையை குடிங்க வாந்தி வருது இல்லைன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழி முட்டை அவ்வளோ கவுச்சான டேஸ்ட்டாக இருக்கும். அதை பாயில் பண்ணி சாப்பிட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இப்போ மறுபடியும் நாட்டுக்கோழி முட்டை மறுபடியும் ரீசைக்கிள் ஆகி வர ஆரம்பிக்குது. பிராய்லர் கோழிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வர்றோம். ஆனால் அதுக்கும் அவன் தயாராகிட்டான். பிராய்லர் கோழியே கலப்பு உள்ளே வருது, உள்ளே வந்துட்டு. சரி, இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றத பற்றி கொஞ்சம் பேசிடுவோம்.
ஆமா
முதல்ல நான் இந்த சாமியை தான் கும்பிடணும், நான் இந்த இடத்துல தான் தூங்கணும், நான் இதை தான் செய்யணும், நான் இதை தான் சாப்பிடணும்னு சொல்கிறது சர்வாதிகாரமாக இல்லையா?
கண்டிப்பா.
மாடை வந்து மாடு இனம் அழியாமல் இருக்கணும்னா மாட்டுக்கறி சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆடு இனம் அழியவே இல்லை. ஒரு கிலோ கறி எங்கேயே ரேட்டு போயிடுச்சு.
தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, ஆயிரம் ரூபா.
ஒட்டகம் ஒட்டகம் அழியவே இல்லை. ஏன்னா ஒட்டகத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் குர்பானின்னு. ஒட்டகம் அழியவே இல்லை. யானை கூட அழியுது. ஏன்னா யானையை சாப்பிட முடியாது, வைல்டு அனிமல்.
ஆமா
அதையும் சொல்லிடுறேன். புலியை சாப்பிட முடியாது, வைல்டு அனிமல், காட்டு விலங்குகள். மானை சாப்பிட முடியாது. அது வந்து உணவு சுழற்சியில் புலி அடித்து சாப்பிட்றதுக்காக மான் இருக்குது, சிங்கம் அடித்து சாப்பிட்றதுக்காக மான் இருக்குது, வரையாடு அதுக்கு தான் இருக்குது. உணவு சுழற்சி அதை போய் நம்ம எடுக்கக்கூடாது.
கண்டிப்பா.
வைல்டு அனிமல் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய இயற்கை சமநிலை கெட்டு போயிடும். இப்போ யானை இருக்குல்ல, யானையை வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணாமல் அங்கே போகாமல் இருந்தால் போதும். அது வீட்டில் கொண்டு போய் வீடு ஓட்டிட்டு யானை வந்து வீட்டில் அரிசியை தின்ட்டு புட்டுங்கிறான். டேய், அது ஊடுறாது, அது இடம், அது அது அதோட இடம்.
அது இடம், அது
அதில் போய் ரிசார்ட்டு கட்டுறான். ரிசார்ட்டில் யானை வந்துட்டு ஒரு டயரை கொளுத்தி போட்டாங்க ஊட்டியில். அந்த யானையோட காதில் லாக்காகி என்னமா எரிஞ்சு அந்த யானை செத்துச்சு, கதறி செத்துச்சு தெரியுமா?
பா.
டேய், அது ஊடுது, அதை விட்டு போய் உட்காந்து நீ வா வான்னு அது என்ன செய்யாது பாவம். அப்போ இந்த வைல்டு அனிமல் வந்து இயற்கை என்ன செய்யணும்? மர மட்டையை நீ எதுவும் செய்யாத, அது யானை கடிச்சு சாப்பிட்டுக்கிடும், மறுபடியும் முளைச்சிக்கிடும். பறவைகள் எத்தனையோ லட்சம் விதைகளை ஒரு ஒரு ஆண்டில் வந்து தூவுதுன்னு சொல்கிறான். இன்னைக்கு எதுவுமே முளைக்க மாட்டுதுங்க. மண் மலடா போயிட்டா, இல்லை பறவைகளுக்கு நம்ம கொடுத்த சாப்பாடுன்னு ஒன்று சொல்லவா, நம்ம பாயில்டு ஃபுட்டு இருக்குல்ல, அதை கொடுத்து வளர்க்குறோம் நம்ம மாடு. டவுனில் நிற்கிற மாட்டுக்கும் கிராமத்தில், இப்போ எங்கள் வீட்டிலே மாடு இருக்குது. எங்கள் வீட்டு மாட்டு சாணியை நீங்கள் சாதாரணமாக கையால் அள்ளி போடலாம்.
ஆமா,
அது வந்து ஒரு வில்லை வெள்ளையாக இருக்கும், வில்லை ஒரு வில்லை வெள்ளை வெள்ளையாக இருக்கும். வில்லைன்னு சொல்கிறது என்ன உங்களுக்கு?
அதான் அதான் அந்த இது மாதிரி இருக்கு, லேயர் மாதிரி தெரியும்.
ஆ ரைட், ஆங்கிலம் நல்லா இருக்குது, வில்லை என்பது தமிழ். ஆனால் டவுனில் உள்ள மாட்டு சாணியை அள்ள வள்ள முடியாது, வழிச்சு தான் எடுக்கலாம்.
அது கலைஞ்சிட்டு போய் என்ன காரணம்னா பிளாஸ்டிக்கை திங்குது,
தட தடத்துல கழிஞ்சிட்டு போகுது. காரணம் இதோட இதோட உணவு, இதோட உணவு முறை. நம்ம மாடு அப்படி இல்லை, அது முறையாக அதுக்குன்னு சாப்பிட்டு வளருது.
தவிடு.
அதோட குணாதிசயம் பாருங்க, நாட்டு மாடோட குணாதிசயம். எங்கள் வீட்டில் நாட்டு மாடு இருக்குது, வாங்க காட்டுறேன்.
நான் பார்த்துருக்கேனே.
ஆமாம், அதுவே வீரமாக இருக்கும். அப்படியே சட்டக்குன்னு செனக்கும், அப்படியே மூக்கடையெல்லாம் போட்டிருக்கோம், ஆனால் பட்டாருன்னு செனக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம்னா கொஞ்சம்.
கொஞ்சம் என் பையன் சின்ன பையன் இருக்கான்ல, அவன் போய் அது அது மேலே ஏறி படுத்த புகைப்படமே வெளியிட்டான் சமூக வலைதளத்தில். அது பாட்டுக்கு படுத்திருக்கு. இவன் அதை டிஸ்டர்ப் பண்ணுறான், வாலை பிடிச்சி இழுக்கிறான், காதை பிடிச்சி இழுக்கிறான். ஆனால் அது அப்படியே கம்பெனி கொடுக்குது அவனுக்கு. படுத்திருக்கிறது குழந்தை, அந்த புரிதலோடு இருக்கும். இது ஜெர்சி மாட்டுக்கு தெரியாதுங்க, போட்டு துவைச்சு போடும். ஆனால் அடித்தா எருமை மாடு மாதிரி வாங்கிட்டு நிற்கும். அதுக்கு அந்த உணர்ச்சியெல்லாம் இருக்காது. எருமை மாடுன்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அதுவே நம்மளோட இனம் கிடையாது, அது வெயில் தாங்காதது.
ஆமா,
நம்ம நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடே அது கிடையாது. எருமை மாடு பெரிய கொம்பு கண்ணங்கரேர்னு, அது நம்ம அந்நியன் வாகனம், எம வாகனம், அது நம்ம இனமே ஜெனட்டிக் கிடையாது.
அந்நியன் வாகனம் மாதிரி.
நம்ம நாட்டு மாடு வெயிலில் கடந்து மழையில் கிடக்கும், எதுக்கும் ஒன்றும் செய்யாது. ஆனால் ஜெர்சி மாடு மழையில் கிடந்தால் சளி பிடிச்சி போயிடும். இது எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்து வச்சுட்டு, வியாதியையும் கொண்டாந்து கொடுத்து வச்சுட்டு, நாட்டு மாடை மடக்கணும், நாய்கள் அபிவிருத்தி மீதும் எவ்வளோ கெட்ட எண்ணம் பாருங்க. நான் ஒன்று சொல்கிறேன், ராட்டுவில்லர்னு ஒரு நாய், குன்றத்தூர் உங்கள் ஊரில் நடந்த அஃபென்ஸ் நான் சொல்கிறேன்.
ஆமா ஆமா,
அது என்ன செய்து, இவர் டெய்லி அதுக்கு மீட் வைக்கிறது வழக்கம் ஈவினிங். அவர் இங்கே ஃபங்க்ஷன் வந்தவர், நல்லா அது அந்த சம்பவத்தில் நான் எனக்கு இருந்தேன், அதோட எனக்கு தெரியும். இங்கே ஃபங்க்ஷன் வந்து ஒரு கார் ரிப்பேர் ஆகிடுது. ஒரு எட்டு மணி ஆறு மணி வாக்கில் கறி வைக்கிறோம், நைட்டு பதினோரு மணி கறி வைக்க போகிறாரு. பூந்து அட்டாக் பண்ணுச்சு இவர் ரெண்டு நாய்.
இவரு
சம்பவ இடத்துல இறந்து போனார். குத்தி குடலை உருவி அழிஞ்சு போயிட்டு. அதுக்கு அது நன்றி விசுவாசம்லாம் இருக்காது. ஆனால் நம்ம நாட்டு நாய் இருக்குல்ல, அது ரொம்ப நன்றி உடையது. பெரும்பாட்டன் வள்ளுவன் எழுதியிருக்கான், எய்த வேல் அம்பு இருக்க வால் குழைக்குமாம் நாய். எய்த வேல் அம்பே நான் தான் வளர்த்தேன், நான் எடுத்து அம்பு வா எய்த வேல் அம்பு இருக்க வால் குழைக்குமாம் நாய். வாலாட்டுமா, என்னடா என்னையவே குத்திட்டியடா, நான் என்னடா பண்ண உன்னைய அப்படின்னு. இந்த நன்றி வேற என்ன, வேற எப்படி நன்றிக்கு அவன் விளக்கமே வள்ளுவன் பாருங்க.
கண்டிப்பா.
நாயிட்ட இருந்து எடுக்க முடியுது.
இப்ப நீங்க நம்ம நாட்டு நாய் சொன்னும்போது, இப்ப நாங்க வந்து விவசாயம் பண்ணும்போது இன்னைக்கு அது வேற மாதிரி போயிடுச்சு, அது வேற கதைன்னு வைங்களேன். நாங்க ஈவினிங் போல கல்லரிசி போட்டுருக்கோம். நம்ம தான் எப்படி கேப் அடிக்கிறோம்னா, நம்ம குடும்ப கூட்டு குடும்பமா இருக்கும்போது நம்மளே இறங்கி வேலை செய்வோம். இந்த கல்லரிசி போட்டிருக்கும் போது எங்க தாத்தா இறந்துட்டாரு. எங்க கொல்லையில நாங்கள் கல்லரிசி போட்டிருக்கோம். வீட்டுல எங்க தாத்தா எப்படியே பெஞ்சில் உட்காந்தாக்குள்ள அப்படியே இறந்துட்டாரு. எங்களை கூப்பிட வருது, படிச்சு அப்படியே குறுக்க அப்படியே லொல்லு லொல்லுன்னு குலைக்குது. என்னடா என்னடா குலைக்குதுன்னு நாங்க பின்னாடியே போறோம். பார்த்தா எங்க தாத்தா இறந்துட்டாரு. ஒரு அறிவை பாருங்க.
நிச்சயம் நிச்சயமா. அது அதுக்கே இன்னொன்று, இது விஞ்ஞானத்தோட மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அது மெய்ஞானமானு கேட்டுருவீங்க. நம்ம வீட்டு வளர்க்குற நாய் இருக்குல்ல, அது அது இறந்தாலோ அல்லது நம்ம வீட்டு பசுமாடு இறந்தாலோ நம்ம வீட்டு குடும்ப தலைவன் இறப்பு இறப்பை தடுத்து விட்டதாக இன்னைக்கு வரைக்கும் கிராமத்தில் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அது ஃபேக்சுவல் ச ஃபேக்சுவலாக உண்டு.
கண்டிப்பா அதுவே ஒரு சகுனமா நினைப்பாங்க. என்னடா அப்படி நம்ம குடும்பத்துல.
அதே மாதிரி இன்னொன்று தெரியுமா, நம்ம வளர்த்த நம்ம வீட்டு நாட்டு நாய் இருக்குல்ல, அது ஒரு மரணத்தை யாராவது பார்த்துருக்கீங்களா? ஆக்சிடென்ட் ஆகி பார்த்துருக்கலாம். வயோதிக மரணத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அது உங்கள் உங்கள் கண் முன்னே அது மரணிக்காது. எங்கேயே காடுகரில் போய் அதோட சின்ன எலும்பு கூட இன்ன வரைக்கும் எடுத்ததாக வரலாறு இல்லை. நம்ம கண்ணில் மாட்டாது, அந்த சோகத்தை நம்ம கொடுத்துறாது அது நாட்டு நாய். இதே நம்ம வளர்க்குற அந்த இந்த லேபு அது இது மண்ணாங்கட்டி திருப்பி இது ஐம்பத்தி ரெண்டாயிரம் டைப் ஆஃப் டாக்ஸ் வந்துட்டு
முன்னாடி வீட்டை காக்க நாய் வளர்த்தாங்க, இப்ப நாய்க்காக வீடு வீடு வாங்குறாங்க. கொடுமை.
ஃபுட்பால் தான். ஃப்ளாட்ஸில் நாய் ஃப்ளாட்ஸில் நாய் வச்சுக்க முடியாது.
ஆமா, நாயை பெட்ல போட்டு இவன் கீழே படுத்திருக்கான்.
நாய்க்கு ஒரு அம்மா நீ இப்படி இப்படி சோத்தை உருட்டி உருட்டி ஊட்டுதுங்க. ஏங்க நாயை வந்து அப்படி தொட்டு பழகுறாரு, அவ்வளோ டிசீஸ் வரும் நாயை. நபிகளாக நாய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோ வியாதி, தொற்று வியாதி வரும் நாயில். நம்ம நாயை வந்து நம்மளோட அங்கத்தினராக பார்த்தோம். அதுக்கு வந்து கருத்தடை பண்ண ஆரம்பித்தோம். நம்ம என்னென்ன வேலை பார்த்தாங்கிறீங்க. இன்னைக்கு பியூர் நாட்டு நாய் யார்ட்டுமே இல்லைங்க.
இல்ல, யார்ட்டையுமே இல்லை.
கொஞ்சமாவது மிக்ஸ் ஆகிட்டு வேற ஜெனட்டிக் மாறிட்டு. ராஜபாளையம் பியூர் பீரியட் யார்கிட்ட இருக்குது? இப்போ தான் இந்த பீட்டாவுக்கு நன்றி சொல்லுங்க, மறுபடியும் நன்றி சொல்லுங்க அந்த பயலுக்கு. இந்த கன்னி சிப்பிப்பாறையெல்லாம் திருப்பி மீட் எடுத்தோம். ஆனால் அதுவே தன்னோட ஒரிஜினல் குணத்தில் இல்லை. அது அந்த வீரத்திலே அந்த ஆளுமையிலே இல்லை.
கலப்பினா இருக்கும்ல சார்.
கண்டிப்பாக ஜெனட்டிக் மாறிட்டுது, நிறைய மாறிட்டு ஜெனட்டிக் மாறிக்கிட்டே இருக்கு. நம்மளே ஜெனட்டிக் மாறி தாங்க இருக்கோம்.
ஆமா,
எவ்வளோ மாறுதலுக்கு உட்பட்டுட்டோம்.
பத்தாவது கொரோனா ஊசி வேற போட்டாச்சு.
இங்கே பாருங்க, எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்கான்னு தெரில, ஆனால் எல்லா மருந்துக்கும் பற்றி ஒரு வியாதி இருக்குது, அவ்வளோதான்.
அது கண்டிப்பா இருக்கு.
நம்மளே எல்லாமே மாறி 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 டீன் மா ஜீன் மாறிட்டு வர்றோம். இப்போ இந்த ஜல்லிக்கட்டை வந்து அந்த மாடை வந்து அது ஒரு நாள் விழாது, அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் களத்தில் நிற்க போகுது. அதை வந்து துன்புறுத்துறோம்னு சொல்லி போனான். துன்புறுத்துறாங்க, வாழை கடிக்கிறாங்க, சாராயத்தை ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லி போய் வழக்கு போட்டு வந்தான். மாடுபிடி வீரனே குடிச்சிட்டு இறங்கக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, மாட்டுக்கு எப்படி சாராயத்தை ஊத்துவோம்?
இவன் எப்படி இவன் எப்படி இது என்ன கதை இது? அப்போ தான் நம்ம இளைஞர்கள் தன்னெழுச்சி போராட்டம் நடந்து அந்த ஒரு இமாலய வெற்றியை நம்ம அடைஞ்சோம். எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஜனநாதன் சார் இருக்கார்ல, அவர் ரொம்ப நல்ல மனிதர், இயக்குனர்.
இயக்குனர் எஸ்பி ஜனநாதன்
அவரை மாரி அவரை மாரி கம்யூனிசம் பே பேசுறதுக்கு இல்லை, அவர் வாழ்க்கையே கம்யூனிசம், கல்யாணம் பண்ணிக்கல அவர். அவர் தான் புறம்போக்கு படத்தில் ஒரு டைலாக் வச்சுருந்தார். அது எங்கன்னா பிரசாத்தில் இப்போ ரிலீஸ் பண்ணாங்க. நான் போயிருந்தேன் அந்த விழாவுக்கு. அந்த டைலாக் நல்லா இருந்து இன்றைக்கி நான் ஞாபகம் இருக்குது. டேய் ஏன்டா நீ எல்லாம் இப்படி இருக்க, வெளியே வந்து உலகத்தை பாடுறா, வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இன்ட்ரா இன்ஸ்டாகிராம்னு எல்லாம் ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு அந்த போலீஸ்காரன் சொல்லுவான். இவன் ஒரு போராளியாக இருப்பார் ஆர்யா. நீங்கள் எங்கள் இளைஞர்களை ரொம்ப தப்பாக நினைக்கிறீங்க சார், ஒரே நாள் இந்த இளைய இந்த இணையத்தை வச்சே நாங்கள் ஒன்று திரட்டி போராட முடியும்னு. jallikattu எல்லாம் வாட்ஸ்அப் குழுக்களில் வந்தது தானே.
தட்னாயம் பாருங்க,
என்ன அப்புறம் கடைசி வரையும் நீ முழு தடை ரிலீஸ் பண்ணுற, இந்த வருஷம் மட்டும் விளையாட விட்றோம்னு ஒரு வந்துச்சு. நெவர், நிரந்தரமாக பர்மனண்டா.
நிரந்தரமா
அப்போ தான் ஒரு ஒரு கலைஞ்சாங்க. குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக வந்து போராடினாங்க. உண்மையிலே அந்த உலகமே திரும்பி பார்த்துச்சு. அப்படி ஒரு போராட்டம். அந்த போராட்டம்
சட்டி சட்டியா சோறாக்கி போட்டாங்க சார் அத்தனை பேரும்.
எவ்வளோ பெரிய போராட்டம், தெம்பா போராடுங்க.
சாப்பிட்டு தெம்பா போராடுங்கடான்னு.
ஆனால் அந்த போராட்டத்து வெற்றியை கூட கடைசா நம்மள்ட்ட கையில் கொடுக்கல. கடைசா போலீஸை விட்டு அடித்து, இப்போ நம்ம போராட்டக்காரங்க ஏதோ ஆட்டோவை கொளுத்துனா லாரியை கொளுத்துனா அப்படி சம்மந்தம் இல்லாமல் திருப்பி அதில் ஒரு பெண் காவலர் இருந்து ஒரு ஆட்டோவை கொளுத்துற வீடியோவே இன்னும் சமூக வலைதளத்தில் இருக்குது. இதில் ரெக்கார்டிக்கலாகவே இருக்குது, நியூஸில் வந்த வீடியோவே இருக்குது.
கண்டிப்பா
அந்த போலீஸ் பேருந்து எனக்கு தெரியும் யாருன்னு, லேடி போலீஸ். அந்த அளவுக்கு அக்கிரமம் கட்டி அடித்து கடைசியாக பசங்களை பூரா போலீஸை விட்டு அடித்து எவ்வளோ பேர் முதுகு கிழிஞ்சி போனது. பரவாயில்ல, இளைஞர்கள் சிந்தனை ரத்தம் வீண் போகலை இல்லை. இனி நம்மள்ட்ட வந்துட்டு இப்போ நாட்டு நாயும் திரும்பிட்டு எவ்வளோ இளைஞர்கள் மறுபடியும் விவசாயம் திரும்பியாச்சு.
எனக்கு உண்மையாகவே விவசாயம் பண்ணிடலாம் நெறியாளர், எனக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் கற்று கேட்டு கேட்டு பண்ணிக்க வேண்டியது தானே, எல்லாம் கற்றுக்கிட்டா வந்தோம், சொல்லி கொடுத்தா கற்றுக்க போகிறோம். விவசாயம் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட்டு, கோழி வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், நாய் வளர்க்கணும், எல்லாம் ஆர்வம் இருக்குது. பட் நம்ம இங்கே இருக்கிற ஒரு கமிட்மெண்ட்டை விட்டுட்டு போக முடியாத ஒரு நிலை தான் இப்போ எனக்கெல்லாம் இருக்குது.
மாட்டிக்கிட்டேன் அவ்வளவுதான்.
அதான் இது பெரிய சிக்கலாக இருக்குது.
இது ஒரு லாக்கு, பட் ஆனா போகணும்.
அது போகணும், எப்படி போகிறது, எங்கேருந்து தலப்பு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் இப்போ பார்க்குற நேர்களுக்காக தான் எங்கள் வீட்டில் மாடு இருக்குதை சொன்னேன். ஏன்னா இவன் பேசுகிறான், இவன் விவசாயம் பண்ணுறானா, பண்ணுறேன், இந்த ஒரு இதில் பண்ணி பார்க்குறேன். மாடு இருக்குது, பட் நான் மாடு பார்க்குறதுல எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பார்க்குறாரு. மாடு இருக்குது, வைக்கல் இருக்குது, எங்கள் வீட்டு வைக்கல் மாடு சாப்பிட்டுக்கும். ஸோ நாய் இல்லை எங்கள் வீட்டில். நாய் ஒன்று வளர்க்கணும். பட் அது நாய் வளர்த்தா ஒரு பிரச்சனை என்னென்னா, மொத்தமாக இங்கே இப்போ திடீர்னு வர முடியாது ஒரு ஊரை விட்டுட்டு. அதுக்கு சாப்பாடு வைக்கிறது ஆள் ஆர்கனைஸ் பண்ணணும், அது ஒரு கஷ்டம்.
ஆமா
ஆனால் நல்ல நாட்டு நாயாக ரெண்டு நாய் வளர்க்கணும் நிச்சயமாக, பக்கா பியூர் நாட்டு நாய். இந்த வன்னியெல்லாம் கூட வேண்டிய இல்லை, சிப்பி பேரெல்லாம் கொண்டு வந்து நாட்டு நாய் இருக்குல்ல, அவ்வளோதான், அவ்வளோ ரொம்ப வளராது. எவ்வளோ சோறு கொடுத்தாலும் ஏழையாக தெரியும் நாய் பார்க்குறதுக்கு.
ஆமா,
ஆனால் அட்டாக் பண்ணணும்னா நின்று பேசும். நாய் வளர்க்கணும். ஒரு பத்து நாட்டுக்கோழி முட்டைக்கு வீட்டுக்கு இருந்தாலே போதுமானது. இன்றைக்கி சொல்கிறேன், எனக்கு நம்ம எல்லாத்தையும் இழந்த பிறகு தான் இது சந்தோஷம்னு புரியுது. அதை அனுபவிக்கல இதுதான் சந்தோஷம் நமக்கு தெரியல. இழந்த பிறகு தான் தெரியுது இதுதான் ஆரோக்கியமானு. நீ நம்ம உடம்பை எப்படியெல்லாம் கெடுக்கிறோம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக அந்த மூணு நாலு மணி நேரமாக அந்த லைட்டு கீழே நான் உட்காந்துருக்கேன். நீங்களும் உட்காந்தான் இருக்கீங்க. நம்ம செல்கள், தோள்களோட செல்களாக இருக்கட்டும், கண் எல்லாம் எவ்வளோ அஃபெக்ட் ஆகுதுன்னு இப்போ தெரியாது. கண் கண்ணாடி போடக்குள்ள தெரியும். நம்ம உடம்பை எவ்வளோ சாப்பாடு கொடுத்து கெடுக்கிறோம். ஒரு ஒரு ஆர்கன் அடி வாங்கக்குள்ள தான் அந்த ஆர்கனோட வலி தெரியும். நம்ம இருந்தது சந்தோஷம்னு நமக்கு தெரியவே இல்லை. சாதாரணமாக கிராமத்தில் எனக்கு எனக்கு இப்போ தோன்றது என்ன தெரியுமா, ஒரு நல்ல ஜீப்பு, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஒரு நல்ல ஜீப்பு, புல்லட், ஒரு புல்லட்டு, புல்லட்டு கூட ஜாவா இருக்குது புல்லட்டு, என் நான் இழுத்து கட்ட முடிஞ்ச அளவுக்கு உள்ள பசு மாடு ஒரு ரெண்டு. ஏன்னா ரொம்ப நிறைய மாடு வச்சு என்னால் மேனேஜ் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு மாடு, ஒரே ஒரு jallikattu மாடு, ஒரு மாடு, ஒரு இருபது நாட்டுக்கோழி, ஒரு அஞ்சு சண்டை சேவை இருந்தால் போதும். விவசாயத்துக்கு டிராக்டர் கிடக்கு போதும். கரண்ட்டு பில்லு கட்டுற அளவுக்கான வருமானம் ஏதாவது ஒன்று ஈட்டினா போதும் வீட்டுக்கு கரண்ட்டு பில்லுக்கு. வேறு போக வர மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு காசு, வெண்டைக்காய், தக்காளி பழம், மாங்காய், தேங்காய் எல்லாம் வீட்டில் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, இந்த கத்திரிக்காய் செடி, இது இது போதுங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இன்றைக்கி.
இல்ல அது போதும் சார்.
இது போதுமானது.
அதை விட்டுட்டு தான் இன்னைக்கு வந்து நம்ம
ஏன்னா நம்ம இதுக்கு எல்லையே இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது. வெற்றி வெற்றி எது வெற்றி? வெற்றினா இங்கே ஒன்று இல்லையேங்கிறதான்.
ஓடிட்டு இருக்கோம் சார். ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்துல இருக்கோம். இதான் வெற்றியா?
இல்லை, வெ எது வெற்றி எனக்கு தெரியல. நிம்மதி, நிம்மதி ரொம்ப முக்கியம் மனுஷனுக்கு.
எல்லாமே சொல்ல வர்றேன். இந்த ஊடகத்தில் நான் வந்ததும் சொல்ல வர்றேன். இந்த வந்தப்போ எனக்கு ரொம்ப இது மேலே அவ்வளோ ஒரு ஃபேண்டசி எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் அவ்வளோதான், இதுக்கு எண்டே இல்லைங்கிற மாதிரி இருக்குது. போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, அடுத்து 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 அடுத்துன்னு அது ஜேர்னி ஆகிட்டே இருக்குது.
அடுத்து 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 அடுத்து
இந்த ஸ்டாப் எப்படி பண்ணுறதுன்னா நம்மளாக பண்ணாதான் உண்டு. எதுதான் வெற்றி? ஒரு கேஸ் ஜெயிக்கிறோம், பேப்பரில் வருது, டிவியில் வருது, சன் டிவியில் வருது, அந்த டிவியில் வருது, பாலிமரில் வருது, நியூஸ் தமிழில் வருது, ரைட்டு, சந்தோஷம். அது ஃபஸ்ட் வாட்டி வந்தப்போ நிறையா சந்தோஷம், அடுத்த வாட்டி கொஞ்சம் சந்தோஷம், அப்புறம் சரி ஆஸ் யூஷுவல் வர்றது தானே அப்படின்ற மனநிலைக்கு வந்துடுது. ஆனால் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த விவசாயம் இது ஒரு நாளில் செய்கிற விஷயமே கிடையாது. விவசாயம் வந்து ஒரு ஆற்று மாதிரி, அது ரொம்ப பெரிய மினக்கெடு வேணும்.
திட்டமிடுதல்
அந்த விதை முளைச்சி வர்றது, இயற்கை பருவநிலை உங்களுக்கு சாதகமாக வரணும்.
இல்ல, முதல்ல லவ் பண்ணணும் சார். அதை
இல்லை கிஷோர் இப்போ இது வட விடுதலை டூ ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார். அவரை பார்த்து பேசுகிற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அவர் விவசாயம் பண்ணிட்டு கர்நாடகாவிலேருந்து வர்றேன்னு சொல்கிறாரு. இப்போ தான் வந்தேன் அப்படின்னு. நேற்று பார்த்தேன்னு இல்லை என்ன அப்படின்னு, இப்போ தான் வந்தேன், ஃப்ளைட் வந்து இறங்கி வந்தேன், இப்போ தான் வர்றேன், ஆர்கன்ஸ் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்றாரு. இல்லை நான் டிவியில் போட்டாங்க அப்படின்னு. இங்கே ஹைகோர்ட் ரிட்டையர்டு ஜட்ஜி தஞ்சாவூரில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. தஞ்சாவூரில் விவசாயம் தான். அப்போ
என்ன தெரிஞ்சா நீதியரசர் ஒரு ஆளு இப்ப திண்டிவனத்துல கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு ஏக்கர் விவசாயம் தான், பூர்வ விவசாயம்.
இப்போ விவசாயத்தை நம்ம திரும்பிட்டோம். விவசாயம் என்பது லாபம் பார்க்கும் தொழில் அல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். விவசாயம் என்பது வாழ்வியல். இப்போ நான் சொன்னேன்ல, எங்கள் வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய், எங்கள் வீட்டுக்கு தேவையான மாங்காய் நான் எடுத்தேன்னா போதும். அதை ஒரு ஒருத்தரும் செஞ்சாலே போதும். மாடி வீட்டில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க, சென்னையில எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. உண்மையிலே பாராட்டுதலுக்குரிய விஷயம். நல்ல சாப்பாடாக சாப்பிடணும். இப்போ நீ நிறைய சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, நல்ல சாப்பாடை சாப்பிடல, விஷத்தையெல்லாம் திங்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துலேயும் எல்லாம் கலப்பிடம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே மாறி போச்சு, எதுவுமே அதோட இயல்புல இல்லைங்க. ஏங்க யானை குரட்டை விட்டு தூங்குது நெறியாளரு,
யானை என்ன சாப்பிடுச்சு?
கோயில் யானைங்க குரட்டை விடுதுங்க. அப்படியே டைமோட போட்டா மாதிரி அப்படியே வயித்தெரிச்சலாக இருந்தது. டைமோட போடுறான். ஈவினிங் அஞ்சு மணி, ஏழு மணி, எட்டு மணி, பத்து மணி ஆன்னு ஒரு கொட்டாய் விட்டுட்டு கொரட்டை டர்ரு புரு டர்ரு புருன்னு கொரட்டை விட்டு தூங்குது யானை.
அட பாவத்தை.
காரணம் சாப்பாடு, நம்ம கொடுக்குற சாப்பாடு கார்போஹைட்ரேட்டு கொரட்டை விடுது.
ஆமா,
கொரட்டை இல்லாத மனிதர்களே இன்னைக்கு இல்லை போல இருக்கு. எல்லாரும் கொரட்டை விடுறாங்க. ஒரு லாட்ஜ் இதுக்கு நம்ம இப்போ நண்பர்களோட போயிருந்தோம் இப்போ ஒரு மாநாட்டுக்கு. யார் முன்னாடி தூங்குறதுங்கிற போட்டி வந்துருச்சு, எல்லாம் கொரட்டை.
ஐயோ
யார் முதல்ல தூங்கினா தப்பிச்சாங்க. அடுத்த ஆள்லாம் எப்படி என்ன சண்டையா போட முடியும்? பொத்து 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 தூங்க தூங்கணும் அப்படி தப்பு பட்டு நான் படுத்துட்டோம். எல்லாருக்கும் கொரட்டை வருதுங்க. அப்போ கொரட்டை என்பது மரணத்தின் ஒளின்னு சொல்றான். பைபிள்ல இருக்கு, பைபிள்ல இருக்கு, படிச்சு பாருங்க. குரட்டை மரணத்தின் ஒளி.
உங்களுக்கு சாவு நெருங்கிட்டுன்னு வார்னிங் பெல்லு தான் குரட்டைங்கிறான். மருத்துவர்களும் சொல்கிறான் குரட்டை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கிறான். என்னது போய் ஆப்ரேஷன் பண்ணுறது? நண்பர் ஒருத்தர் பண்ணார், அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகலை. குரட்டைக்கு பண்ணி பார்த்தாரு, அது ஒன்றுமே விடிய விடிய படுக்க வச்சு அப்சர்வேஷன் வச்சுருந்தாங்க. அப்போ இது எல்லாமே உடல் உழைப்பு இல்லாமல் போயிட்டு அறவே இல்லை. ஒரு சின்ன மூட்டையை கூட தூக்க முடியல நிறையாளரை. சின்னதாக ஒரு மூட்டையை தூக்கணும்னா கூட தூக்க முடியாது போல இருக்கு, உடம்பு ஒத்துழைக்கலையே. அப்போ உடம்பு ஒத்துழைக்கலைன்னு சொல்கிறதா, நாம் நல்ல பயிற்சியில் இல்லைன்னு சொல்கிறதா?
நல்ல பயிற்சி இல்லை, நல்ல உணவு இல்லை,
பயிற்சியில் நல்ல உணவு இல்லை. இப்போ இந்த வண்டலூர் ஜூவில் இருக்குல்ல சிங்கம், வண்டலூர் ஜூவில் கரெக்டாக நேரத்துக்கு அதுக்கு மட்டன் போயிடுது, பீஃப் கறியெல்லாம் போயிடுது. அப்படி வாழ்கிறது பெட்டரா, இல்லை காட்டில் இனமாக நம்மளா விரட்டி போய் ஒரு மானை வேட்டையாடி சாப்பிட்றது பெட்டரா?
அடிச்சு
எது இயற்கை?
இல்லை, வேட்டையாடதான் இயற்கை.
இயற்கை. மழை பெஞ்சால் மழையில் நனையணும். இங்கே மழையில் இருக்குது, அதுக்கு ஒரு ஷெல்டர் இருக்குது, அதில் படுத்துக்குது. அது கொரோனா வேறு வந்துச்சு பார்த்தீங்களா இல்லை?
ஆ பாருங்க, எங்க சார் ஓட டைம்ல சார் ஓடணும்.
அது எதுவுமே இல்லை, சும்மா நிற்கிது.
ஆமா,
அதுமாரி நம்ம ஜூவில் உள்ள மிருக காட்சியில் உள்ள மிருகமாக நம்ம ஆயிட்டோமோன்னு எனக்கு சந்தேகம் வந்துட்டு. நம்ம இயல்பாகவே இல்லை. காலையில் எழுந்துறதுலேருந்து தூங்குறது வரைக்குமே யாருக்கும் செயற்கையாக பேச வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே எல்லாருக்கும் வேண்டியும் ஒரு சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் நடிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயம் நமக்கு ஏற்பு இல்லைன்னா கூட ஆமாங்க சரிதாங்கன்னு போக வேண்டியதாக இருக்குது.
நடிகனா மாறிட்டோம் எல்லாருமே.
அப்போ அந்த இயல்பை விட்டு நம்ம விலகி இருக்கோம். காரணம் நம்ம செய்கிற தொழில். இயல்பு நான் சொல்கிறேன்னு விவசாயம். எங்கள் வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய், மாங்காய், நான் என் மாட்டுக்கு தீவனம் நானே போட்டுக்கிறேன், நானே ரெண்டு கோழியை வச்சுக்கிறேன்னா நான் யார்கிட்டையும் நடிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நான் பாட்டு பைக் எடுத்து நான் பாட்டு பைக்குக்கு பெட்ரோல் போட்டு அங்கே மளிகை ஜாமான் கடையில் இருக்க காசு கொடுத்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன்னா நான் யாருக்கு நடிக்கணும், யாருக்கு போய் சொல்லணும்? தேவையில்லையே, ஃபோனே தேவையில்லை எனக்கு. அப்புறம் நான் எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்?
கண்டிப்பா
எனக்கு அது போதும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறேன். எனக்கு இது ரொம்ப எனக்கு எப்படி டெலிவரி பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு நிகழ்ச்சியாக இருக்குது, ப்ளஸ் கோபமாக இருக்குது என் மேலே. எனக்கு இதுவே போதுமானது. எதுக்காக வேண்டிய பில்டப்பு என்ன செய்ய போகிறோம் பில்டப் பண்ணி?
நட்டி பந்தா.
வேஸ்ட் எல்லாம் விரட்டடி, காசு தான் தண்டம், போதும். மருத்துவம் பார்த்தா அரசு மருத்துவமனையில் நல்லா வைத்தியம் இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்குவோம், போதுமான வாழ்க்கை. போகிறதுக்கு ஒரு நல்ல பைக்கு, ஒரு நல்ல ஜீப்புன்னு சொன்னேன், போதும். சமையல் சாப்பாடு, வீட்டு சாப்பாடு போதும். அங்காடியில் அரிசி தர்றாங்க, ப்ளஸ் நம்ம விவசாயம் பண்ணுறோம், ஆர்கானிக் சாப்பாடு இருக்குது, போதும் தானே. நல்லா பகலில் மரத்து நிழலில் படுத்து தூங்குவோம், கொஞ்சம் ஓய்வு எடுப்போம். மாடை அழைச்சிட்டு கொஞ்சம் தூரம் வாக்கிங் மாதிரி அதை மேய்ச்சி அழைச்சிட்டு வருவோம். கூட நாய் வரட்டும், ரெண்டு நாய் ஓடியாரட்டும் ஜாலியாக, கோழி பெட்டியை அடைப்போம். இது போதுமான கமிட்மெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளை நம்மளே ஸ்ட்ரெஸ் ஆக்கி நம்ம மனநோய் ஆகிட்டு இருக்கோம். நம்ம பாருங்கள் மணி என்ன ஆகுது, பேசிட்டே இருக்கும் பேசிட்டே இருக்கும், அடுத்து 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 என்ன முடிவு என்ன அதுக்கு? அப்போ ஒரு விஷயம் எண்டுன்னா நம்ம அந்த கிராமத்தில் இருக்கிறதே மகிழ்ச்சியாக தான் நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா நான் டயத்துக்கு சாப்பிடுவோம்.
டயத்துக்கு சாப்பிடுவான், டயத்துக்கு எந்திரிப்பான், டயத்துக்கு தூங்குவான்.
இங்கே எல்லாமே எல்லாமே இங்கே லிஃப்ட் ஒர்க் ஆகல நிறையா. மூணு நாளாக என் ஃப்ளாட்டில் மூணு நாளாச்சு. நான் படுற கஷ்டம் ஒரு ஒரு முறையும் ஏறி இறங்க உள்ள அவ்வளோ வேதனையாக இருக்குது. காரணம் நான் இருக்கிற வீடோட ஃப்ளோர் அத்தனை ஃப்ளோர், அஞ்சாவது மாடி அது. அப்போ ஏறி இறங்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குல்ல. அப்போ கிராமத்தில் தரையிலே தானே இருக்க போகிறோம். மழை வெள்ளம் வந்தால் எதை பார்க்குறோமோ இல்லை, சென்னையில் ஓடி பார்த்தா மேகி பாக்கெட்லேருந்து முட்டையிலேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. மழை தண்ணி வீட்டுக்குள்ளே பூந்துட போகுது அப்படின்னு.
எல்லாத்துக்குமே இங்கே காலையில் எழுந்ததுலேருந்து நமக்காக பர்சனலாக சொல்கிறேன், எனக்காக நான் செய்துக்கிட்டதுன்னா குளிச்சது என்னோட இயற்கை உபாதைகள், மூணு வேளை சாப்பிட்டது தான் எனக்காக. மற்ற எதுவுமே நான் எனக்காக செஞ்சுக்கிறேன். எல்லா வேலையிலையும் மற்றவங்களோட மற்றவங்களுக்காக தான் இருக்குது. மற்றவங்களுக்காக வாழ்கிறது ரொம்ப பெரிய வாழ்க்கை. அடுத்தவங்க நீரை துடைக்கிறது பெரிய விஷயம். ஆனாலும் நம்ம சுயத்தை இழந்து நம்ம ஆரோக்கியத்தை இழக்கிறோமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதனால் நம்ம விவசாயம் பண்ணுறதை பெருமையாக நினைக்கணும்.
கண்டிப்பா சார்.
விவசாயம் என்பது ஃபேஸ்புக் விவசாயம் இல்லை. நிஜமாக நான் ஒரு விவசாயி, எனக்கு லைக் போடுவீங்களா? எதுக்கு லைக் போடணும்? லைக்குக்காக விவசாயம் இல்லை, லைஃபுக்காக பண்ணுறோம்.
நான் என்ன பிச்சையா எடுக்கிறேன் அவன்கிட்ட?
அதெல்லாம் தேவையில்லை. இயற்கையோடு வாழ்வோம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.